Hey guys, this is Jakir and welcome back to Trade Insider and it's your free trading school. நம்ம இது வரைக்கும் மார்க்கெட்டோட பேசிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன, சப்ளை அண்ட் டிமாண்ட் ஜோன்னா என்ன, அண்ட் அதுக்கடுத்து மார்க்கெட்டில் இருக்க risk rewards and most important diversification. டிவர்சிஃபிகேஷன்னா என்ன, அது எதுக்காக மார்க்கெட்டில் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. அண்ட் இப்போது நம்ம பார்க்க போகிறது மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்ஸ் அண்ட் எஃபிஷியன்சி. யூஸ்வலாக மார்க்கெட்டில் என்னெல்லாம் நடக்கும், நம்ம வாங்குற இடத்துல இருந்து தான் ப்ரைஸ் ஃபால் ஆகவே ஸ்டார்ட் ஆகும். எப்போல்லாம் மார்க்கெட்டில் குட் நியூஸஸ் வருதோ அப்போ தான் ப்ரைஸ் ஃபாலே ஆகும். எப்போல்லாம் பேட் நியூஸஸ் வருதோ அப்போ தான் ப்ரைஸ் ரைஸ் ஆகும். இதெல்லாம் ஏன் நடக்குது? அப்போ நியூஸ் பேஸ்டில் பண்ணுற ட்ரேட்ஸ் எல்லாமே வேஸ்ட்டா? அதெல்லாம் பண்ணக்கூடாதா? இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்ஸையும் தெரிஞ்சுக்கணும், மார்க்கெட்டோட எஃபிஷியன்சியும் தெரிஞ்சுக்கணும். வாங்க ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த பிளாக் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. If you want just go through it. Market sentiments and efficiency, இதுதான் மார்க்கெட்டில் ஃபண்டமெண்டல்ஸையும் தாண்டி ப்ரைஸ் மூவ் ஆகிறதுக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஃபியூவல்னு சொல்லலாம். மார்க்கெட் சென்டிமெண்ட்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் நமக்கு ஞாபகம் வர வேண்டியது எமோஷன்ஸ். இந்த எமோஷன்ஸ் வந்து பையிங் அண்ட் செல்லிங்கை ட்ரிகர் பண்ணும். நமக்கு ஒரு குட் நியூஸ் வர சுச்சுவேஷன்ஸில் மார்க்கெட் ஃபாலோ ஆகிறதுக்கான காரணமும் இந்த எமோஷன்ஸ் தான். அண்ட் சம்டைம்ஸ் மார்க்கெட்டில் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிருக்கும், ஒரு லாஜிக்கலே இல்லாமல் ஒரு இர்ரேஷ்னல் மாதிரி ஃபுல்லாகவே மூவ் ஆகிருக்கும். அதுதான் வந்து மார்க்கெட்டோட எஃபிஷியன்சி. மார்க்கெட் ரொம்ப இன்எஃபிஷியண்ட்டாக இருக்குன்னா மார்க்கெட் அதை டார்கெட் பண்ணும். கீழே ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ்னால் எமோஷனல் ஃபோர்ஸ், மார்க்கெட் எஃபிஷியன்சினா மார்க்கெட் எப்போவுமே கரெக்டாக இருக்காது. ஸோ அதை ஸ்பாட் பண்ணி அதில் ட்ரேட் எப்படி எடுக்கிறது, அதுதான் மார்க்கெட் எஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ்னால் என்னன்னு டீட்டெயிலாக பார்த்துடலாம். மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ்னாலே எமோஷன்ஸ்ன்னு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். நான் இங்கே 4 எமோஷன்ஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். Fear, greed, hope and panic. இது எல்லாமே எமோஷன்ஸ். பட் மார்க்கெட்டில் ரெண்டே ரெண்டு சென்டிமெண்ட்ஸ் தான் இருக்குது. ஒன்று bullish sentiments and another thing is bearish sentiments. Bullish சென்டிமெண்ட்ஸில் என்ன நடக்கும், மார்க்கெட்டில் வந்து அகைன் அண்ட் அகைன் ப்ரைஸ் மேலே போக போகுது அப்படின்ட்டு ஒரு எமோஷ்னலாக ட்ரிகர் ஆகி அகைன் அண்ட் அகைன் நம்ம வாங்கணும்னு ட்ரை பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே வந்து புல்லிஷ் சென்டிமெண்ட்ஸ். அண்ட் பேரிஷ் சென்டிமெண்ட்ஸ்னால் பயத்தில் அகைன் அண்ட் அகைன் ப்ரைஸில் கீழே போகும்போது நமக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு செல் ஆஃப் பண்ணிக்கிட்டே போகிறோம்ல, அதான் வந்து பேரிஷ் சென்டிமெண்ட்ஸ். அண்ட் சம்டைம்ஸ் நம்ம ஷார்ட் செல்லிங்கும் இதை பேஸ் பண்ணி தான் பண்ணுவோம். பட் நம்ம இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியது மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ் ஒரு ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் ப்ரைஸையும் தாண்டி ப்ரைஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேலேயும் கீழேயும் போக வச்சிரும். I show you an example. எல்லாருக்கும் கோவிட் ஃபாலோ பற்றி ஞாபகம் இருக்கும். கோவிடில் ரொம்ப பெருசாக மார்க்கெட் ஃபாலோ ஆச்சு, அதுவும் 2020. பட் ஆஃப்டர் கோவிட் மார்க்கெட்டில் ரொம்ப பெருசாக ப்ரைஸ் வந்து மூவ் ஆச்சு. இந்த சார்ட் பாருங்கள், இது நிஃப்டியோட வீக்லி சார்ட். இங்கே இருக்கிற ஒரு ஒரு கேண்டலும் வீக்லி சார்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணுது. அண்ட் இங்கே இருக்கிற இந்த ஃபால், அதாவது 40%க்கான ஃபால், கோவிட்னால நடந்த fall. And after that market கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆச்சு. அண்ட் ரெக்கவர் ஆன மார்க்கெட் கீழேருந்து இங்கே மேலே போனது அப்ராக்சிமேட்லி 147%.
See, 147% market மேலே போயிருக்கு, லிட்டரலாக 11,000 பாயிண்ட்ஸ். இங்கே மேலே போன மார்க்கெட்டை எந்த ஒரு பேட் நியூஸும் ஸ்டாப் பண்ண முடியலை. இன்ஃபேக்ட் இது மேலே போனதுக்கு காரணம் ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். சிம்பிளாக சொல்லணும்னா ஃபோமோ. நம்மளுடைய ப்ராஃபிட்ஸை நம்மளால் எடுக்கவே முடியாது, அட்லீஸ்ட் நம்ம ஒரு 10% 15% நம்ம ப்ராஃபிட்ஸ் எடுத்தால் கூட போதும், இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்தே ஆகணும், நம்ம ஒரு ப்ரைஸை செட் பண்ணி வச்சுருப்போம். பட் கடகடன் மார்க்கெட் வந்து அந்த ப்ரைஸ்க்கே வராமல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரைஸ் மேலே போக ஆரம்பிச்சிடும். நமக்கு அதனால் இன்டியூஸ் ஆகிற அந்த ஒரு எமோஷனல்னால, அந்த ஒரு ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுன்ற அந்த ஃபோமோ எமோஷனல்னால கடகடன் நம்ம இந்த இடத்துல பை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். நம்மனா ஒரு நார்மல் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ். ஸோ ஒருத்தரும் இங்கே பை பண்ண ஸ்டார்ட் பண்ணதுனாலே ப்ரைஸ் வந்து ஸ்டாப்பே ஆகாமல், ஈவன் நிறையா நெகட்டிவ் நியூஸஸ் வந்தாலுமே சரி ப்ரைஸ் ஸ்டாப் ஆகாமல் கடகடன் மேலே போனதுக்கான காரணம் இந்த ஃபோமோ, கிரீட், இந்த மாதிரியான ஒரு எமோஷன்ஸ் தான். பட் மார்க்கெட் அதோட நிற்கலையே. மார்க்கெட் என்ன நடந்துச்சு? அங்கேருந்து ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட். இந்த ரீட்ரேஸ்மெண்ட் ஃபாலோ ஆனது அப்ராக்சிமேட்லி 20%. இந்த 20%ல் மார்க்கெட்டில் லாஸஸ் மட்டுமே பில்லியன்ஸில் நடந்துச்சு. ஏன்? பயம். இங்கே எப்படி மார்க்கெட் மேலே போகும்போது ஃபோமோ எப்படி விளையாடிச்சோ அதே மாதிரி மேலேருந்து கீழே வரும்போது பேனிக்னாலே நிறைய பேர் இந்த இடத்துல நிறைய லாஸஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, மார்க்கெட்டில் ஒரு சென்டிமெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ற சுச்சுவேஷனில் அந்த சென்டிமெண்ட் எப்போ வேணால் ரிவர்ஸ் ஆகலாம். அதுக்குன்னு இப்போ ஒரு புல்லிஷ் மார்க்கெட்டில் போயிட்டு நான் பேரிஷ் ட்ரெண்டில் ட்ரேட் எடுக்கணும்னு நான் சொல்லலை. புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கிற ட்ரேட் கரெக்டாகவே எடுத்தாலும் சரி அதை கேர்ஃபுல்லாக எடுக்கணும்னு சொல்கிறேன். இப்போ ஃபோமோக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டினேன்ல, அதே மாதிரி ஃபியர் அண்ட் பேனிக் செல்லிங்க்கு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இது அதானி ஸ்டாக். அதானி ஸ்டாக் எல்லாருக்குமே தெரியும், ஃபண்டமெண்டலாக எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாக். அண்ட் இந்தியன் கவர்மெண்ட்டில் இருந்த சப்போர்ட்டும் சரி, அண்ட் இந்தியன் பீப்புள்ஸ் கிட்ட இருக்கிற சப்போர்ட்டும் சரி, அதானிக்கு வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட் இருக்குது. But all of sudden Hindenburg ஒரு ரிப்போர்ட் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. 2022-23 அந்த பீரியடில் வந்து ஹிண்டன்பர்க் ஒரு ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் அதானிக்கு அகெயின்ஸ்டான நிறையா விஷயம் அதில் நிறையா மென்ஷன் ஆகி இருந்துச்சு. ஸோ இங்கே என்ன நடந்துச்சு, இது அதானி ஸ்டாக்கோட 4 hour candle stick patterns. See, market ரொம்ப ஸ்டேபிளாக தான் இருந்துச்சு. மார்க்கெட் கண்டினியூஸாக வந்து ஹையர்லேயே போயிட்டு இருந்தது அண்ட் ரொம்ப ஸ்டேபிளான ஒரு மார்க்கெட். இங்கே தான் அந்த நியூஸ் வந்த டைம். நியூஸ் வந்ததுக்கப்புறம் not within minutes market open ஆனதுலேருந்தே fall மட்டும்தான் ஆச்சு. கண்டினியூஸாக ஃபர்ஸ்ட் 4 hour fall and அதுக்கு அடுத்த டேஸ்லேயும் சரி அதுக்கு அடுத்த டேஸ்லேயும் சரி கண்டினியூஸாக ஃபால் தான் ஆச்சு. அண்ட் இந்த ஃபால் is approximately 50% fall ஆச்சு. இங்கேயும் ஃபால் ஆச்சு. மார்க்கெட்டில் நடந்தது ஒரு மேஜரான ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அண்ட் ரொம்ப நெகட்டிவான ஒரு நியூஸ். இந்த நெகட்டிவ் நியூஸ் வந்ததுனால ரொம்ப பேனிக் ஆகி இந்த இடத்துல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் ஒரு ப்ரோ இன்வெஸ்டர்ஸும் வந்து இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக செல் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் இங்கே பார்க்க மறந்த விஷயம் என்ன, அதானி ஃபண்டமெண்டலாக இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டாக். அவ்வளோ சீக்கிரம் அந்த ஸ்டாக் ஃபால் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி கிடையாது. பட் ஸ்டில் ஃபால் ஆகிருக்குன்ற சுச்சுவேஷனில் If in case அந்த ஸ்டாக் அகெயின் ரைஸ் ஆகுமான்ற ஏதாவது ஒரு ப்ராபபிலிட்டி இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிட்டு தான் இருந்திருக்கணும். ஆஃப்டர் அந்த பேனிக் எல்லாமே செட்டில் ஆனதுக்கப்புறமா ப்ரைஸ் மறுபடியும் ரெக்கவர் ஆகிடுச்சு. கம்ப்ளீட்டாகவே அதான் எங்கேருந்து ஃபால் ஆச்சோ அதே ப்ரைஸ் லெவலுக்கு மறுபடியும் போயிடுச்சு. ஸோ இதிலிருந்து நமக்கு ரெண்டு லெசன் கிடைக்குது. ஒன்று என்னென்னா, ஓவர் ரியாக்ட்னால மார்க்கெட்டில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரைஸ் மேலேயும் போகும் கீழேயும் வரும். பட் எக்ஸ்ட்ரீம் ஃபியர் இருக்கிற எல்லா இடத்துலையுமே ஒரு நல்ல trading ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்குது. நான் இப்போ காட்டின இந்த எக்ஸாம்பிளும் சரி, இல்லைனா நிஃப்டியில் கோவிட் சுச்சுவேஷன் நடந்தால் அந்த 40% ஃபாலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெருசாக ஃபால் ஆகுதோ திரும்ப ரைஸ் ஆகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கும். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபியர் இருக்கிற அந்த இடத்துல ஒரு ஸ்மார்ட் trading கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்றதை செக் பண்ணுங்கள். அண்ட் தேர்ட் எக்ஸாம்பிள், நம்ம இதை அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு example, Nifty and bank Nifty expiry டேயில் நடக்கிற மேனிப்புலேஷன்ஸ். நம்ம இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருக்கிற ஒரு விஷயம். Let's say market வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்குன்னு வச்சுக்கலாம். புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்கிற மார்க்கெட்டில் நம்ம வந்து கால் சைடில் ஒரு ட்ரேடில் நம்ம ஒரு ஸ்ட்ரைக்கில் என்ட்ரி கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல சின்ன மொமெண்டம் கொடுத்துட்டு ப்ரைஸ் கடகடன் கீழே ஃபால் ஆனதுக்கப்புறமா நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அண்ட் கொஞ்ச நேரம் கழித்து மார்க்கெட் நம்ம என்ன ட்ரெண்டு போகும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அதே ட்ரெண்டுக்கு கண்டினியூ ஆகி போகும். என்ன நம்ம ஸ்டாப் லாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகும். இதுதான் மார்க்கெட்டில் நடக்கிற மேனிப்புலேஷன்ஸ். இந்த மேனிப்புலேஷனுக்கு பேர் லிக்விடிட்டின்னு சொல்லுவோம். லிக்விடிட்டியை ட்ராப் பண்ணுறது, லிக்விடிட்டியை ஸ்வீப் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். Here is an example. இது நிஃப்டியோட 15 minutes chart. Nifty கண்டினியூஸாக மேலே போய்கிட்டே தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கண்டினியூஸாக நியூ ஹை தான் வச்சிருக்கு. அண்ட் எல்லாருடைய ஸ்டாப் லாஸ் எங்கே வச்சுருப்பாங்க? ப்ரீவியஸ் ஸ்விங் லோஸ்க்கு கீழே வச்சுருப்பாங்க. அண்ட் மார்க்கெட் அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா ஃபுல்லாக கன்சாலிடேஷன் மாதிரியே தான் இருந்துச்சு. அண்ட் ஆஃப்டர் that சடனாக ஒரு பெரிய ஃபால் ஆனது எல்லாருடைய ஸ்டாப் லாஸையும் எடுத்துருச்சு. ஸ்டாப் லாஸ் எடுத்ததுக்கப்புறமா மார்க்கெட் திரும்பவும் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணிட்டு போயிருச்சு. ஸோ இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்க, யார் பண்ணுறான்னா, ஒரு பிக் இன்ஸ்டிடியூஷன் ட்ரேடர்ஸ், ரீட்டைல் ட்ரேடர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லைனா மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸோட ஆர்டர்ஸை கிராப் பண்ணணும், அவங்களோட லிக்விடிட்டி எடுக்கணும்னு ட்ரை பண்ணாலும் சரி, இதை தான் பண்ணுவாங்க. ஸோ இங்கே இருக்கிற எல்லா ஸ்மார்ட் ட்ரேடர்ஸும் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க. என்னென்னா, மெஜாரிட்டி எந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக ட்ரேட் பண்ணுறது. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, மொத்த மீனையும் ஒரே நேரத்தில் பிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய வலையை போட்டு பிடிக்கிற மாதிரி கான்செப்ட். இதில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, மார்க்கெட்டில் எங்கே லிக்விடிட்டி இருக்குது, ஸோ அந்த லிக்விடிட்டி எடுக்கிறதுக்கு மார்க்கெட் எப்படி ஃபேக் மூவ்ஸை க்ரியேட் பண்ணுன்றதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இது எல்லாமே மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ்குள்ளேயே வந்துடும். பட் மார்க்கெட் எஃபிஷியன்சின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு ஆன்சர் இருக்குது. இந்த ஃபேக் மூவ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லைனா மார்க்கெட்டில் வந்து ஒரு ட்ரேட் அகெயின்ஸ்ட் the ட்ரெண்டாக இருந்தாலும் சரி, இல்லைனா எமோஷன்ஸ் கம்ப்ளீட்டாகவே வந்து ஃபியர் பேஸ் பண்ணி இல்லை பேனிக் பேஸ் பண்ணி எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரே ஒரு இடத்த தான் டார்கெட் பண்ணும், இன்எஃபிஷியன்சி. ஸோ இந்த ஃபேக் மூவ்ஸ், இந்த மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கிளியரான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மார்க்கெட்டில் ஒரு கண்டினியூஸ் ட்ரெண்ட் இருக்குன்ற சுச்சுவேஷனில் மார்க்கெட் ஃபுல்லாக எஃபிஷியண்ட்டாக தான் போயிருக்கு. இந்த மாதிரி எஃபிஷியண்ட்டாக போயிருக்கிற மார்க்கெட், இவ்வளோ எஃபிஷியண்ட்டாக போயிருக்கிற மார்க்கெட் வந்து அங்கே ப்ராப்ளமே கிடையாது. பட் அதுவே மார்க்கெட் வந்து ஒரு சர்டனிட்டி இல்லாமல் இந்த மாதிரி மேலே போயிட்டு அண்ட் அகெயின் கீழே வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்குன்ற சுச்சுவேஷனில் இங்கே மார்க்கெட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, மார்க்கெட்டில் இங்கே கிளியரான ஒரு எஃபிஷியன்ஸ் கிடையாது. ஸோ இப்போ மார்க்கெட் மூவர்ஸ் என்ன ட்ரை பண்ணுவாங்க, மார்க்கெட்டில் எந்தெந்த இடத்துலலாம் இன்எஃபிஷியன்சி இருக்குன்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ மார்க்கெட் நெக்ஸ்ட் என்ன பண்ணும், அந்த இடத்துக்கு போகும். இங்கே இருக்கிற ஸ்டாப் லாஸஸ், அதாவது இன்எஃபிஷியன்சியை கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு மார்க்கெட்டை எஃபிஷியண்ட்டாக மாற்றிட்டு மறுபடியும் ப்ரைஸை மூவ் பண்ணும். ஸோ இதுதான் இன்எஃபிஷியன்சி பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். பட் இது மட்டுமானா கிடையாது. இங்கே இன்னொரு லூப் ஹோலும் இருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்கள். மார்க்கெட்டோட எஃபிஷியன்சின்னு வந்தாலே மூணு டைப் ஆஃப் எஃபிஷியன்சி தான் இருக்குது. The first one is strong efficiency and second one is semi strong and third one is weak. Strong எஃபிஷியன்சினா நான் சொன்ன எக்ஸாம்பிள் தான், ப்ரைஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக பேலன்ஸ்டாக மூவ் ஆயிருக்கும், அதுதான் strong efficiency. And semi strong எஃபிஷியன்சிஸ்னால் technical analysis base பண்ணி இருக்குது. அண்ட் வீக் எஃபிஷியன்சிஸ்னால் ஹிஸ்டாரிக்கல் பேட்டர்ன்ஸ், அதை வச்சு நம்ம ஃபியூச்சரில் ப்ரைஸ் என்னவா ஆக போகுது, எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு ப்ரிடிக்ட் பண்ணுறோம்ல, அதுதான் வீக் எஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். பட் இந்த மூணுத்தை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இங்கே இருக்கிற ரியாலிட்டி தான். ரியாலிட்டி என்ன, மார்க்கெட் எஃபிஷியண்ட்டாக இருந்துச்சுன்னா, அதாவது பேலன்ஸ்டாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் பெருசாக மூவே ஆகாது, ஒரு ட்ரெண்டோட ஸ்ட்ரென்த்தே கிடைக்காது. ஸோ அப்போ என்ன நடக்கும், யாராலுமே இங்கே ப்ராஃபிட்ஸ் எடுக்கவே முடியாது. அதனால தான் மார்க்கெட் இன்எஃபிஷியண்ட்டாக இருக்கணும். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே சென்டிமெண்ட்ஸ் பேஸ் பண்ணியிருக்கிற எக்ஸாம்பிள்ஸ். பட் இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிற எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே நம்ம லாஸஸ் பண்ணதுக்கான ரீசன்ஸ். மார்க்கெட்டில் ஒரு ஸ்டாக்கோட ரிசல்ட்ஸ் வரும்போது மார்க்கெட்டில் யூஸ்வலாக இதுதான் நடக்கும். ஃபர்ஸ்ட் இதை கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. மார்க்கெட்டில் ஒரு குட் நியூஸ் வரும்போது ஏன் ப்ரைஸ் ஃபால் ஆகுதுன்ற ரீசன் இங்கே இருக்குது பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எத்தனை டைப்ஸ் ஆஃப் ட்ரேடர்ஸ் இருக்காங்கன்ட்டு. The first type is institution traders and second type is pro traders and third யாருன்னா ரீட்டைல் ட்ரேடர்ஸ். இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸ் தான் நம்ம. ஒரு குட் நியூஸ் வரத்துக்கு முன்னாடி மார்க்கெட்டில் என்ன நடக்கும்னா ப்ரைஸ் ஆல்ரெடி ஒரு புது ஹைக்கு போயிருக்கும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குட் நியூஸ் வரத்துக்கு முன்னாடியே ஆல்ரெடி ப்ரைஸ் ரொம்ப ஹைக்கு போயிருக்கும். இந்த ஹை போனதுக்கான காரணம் யார்? இந்த இன்ஸ்டிடியூஷன் ட்ரேடர்ஸ். இவங்க கிட்ட இருக்கிற ஆர்டர்ஸ் எல்லாமே, இவங்க கிட்ட இருக்கிற குவான்டிட்டிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹை குவான்டிட்டி. ஸோ இந்த ஹை குவான்டிட்டிஸை வந்து இன்னொரு இன்ஸ்டிடியூஷன்ஸால் தான் வாங்க முடியும். ஆர்எல்ஸ் எல்லா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் ஒரே நேரத்தில் உள்ளே வந்தால் தான் வாங்க முடியும். இப்போ புரியுதா மார்க்கெட்டில் வந்து ஏன் குட் நியூஸ் வரும்போது ப்ரைஸ் ஃபால் ஆகுதுன்ட்டு? இந்த எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், கிளியராக உங்களுக்கு புரியும். மார்க்கெட்டில் குட் நியூஸ் வரத்துக்கு முன்னாடியே ப்ரைஸ் வந்து பெருசாக ஹைக்கு போயிருக்கும். ஸோ குட் நியூஸ் வர நேரத்தில் என்ன நடக்குதுன்னா மார்க்கெட்டில் அந்த ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்கோட அட்டென்ஷன் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் கிட்ட வருது.
ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கு அந்த அட்டென்ஷன் கிரியேட் ஆகிறதுனால மொத்தமாக உள்ளே வந்து பை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்களுடைய ப்ராஃபிட்ஸை புக் பண்ணுறாங்க. இதனால தான் குட் நியூஸ் வரும்போது மார்க்கெட்டில் ட்ரேட் எடுக்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். அவங்களுடைய ஹியூஜ் வால்யூம்ஸ் எல்லாமே ஹை ப்ரைஸில் ஈஸியாக செல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அண்ட் இந்த இடத்துல யார் மாட்டிக்கிறா? ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் அண்ட் சம்டைம்ஸ் ப்ரோ இன்வெஸ்டர்ஸும் மாட்டிக்கிறாங்க. எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நியூஸ் வரத்துக்கு முன்னாடியே ப்ரைஸ் மூவ் ஆயிருக்கும், நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் கிடையாது. இந்த ட்ராப்பில் மாட்டவே மாட்டாதீங்க. And second example, Nifty and bank நிஃப்டியோட ஸ்டாப் லாஸ் ஹண்ட்டு. நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு அந்த விஷுவல்ஸில் நான் காட்டியிருந்தேன். ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கிறாங்கன்றது உங்களுக்கு எப்படி தெரியுமோ அதே மாதிரி தான் எனக்கும் தெரியும். ஒரு ப்ரீவியஸ் ஸ்விங் லோ இருக்குல்ல, இந்த ஸ்விங் லோக்கு கீழே தான் ஸ்டாப் லாஸ் எல்லாருமே வைப்போன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அப்போ இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கும் அது தெரியும். ஸோ நெக்ஸ்ட் மூவ் என்ன இருக்கும்? டேரெக்டாக ஸ்டாப் லாஸ் எடுக்கிறதா தான் இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் லிக்விடிட்டி ட்ராப்புன்னு சொல்கிறது. லிக்விடிட்டி இந்த இடத்துல ட்ராப் பண்ணதுக்கப்புறமா மார்க்கெட் திரும்பவும் கண்டினியூ பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் எதுக்கு ஒர்க் ஆகுது, ஏன் ஒர்க் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது, அண்ட் லிக்விடிட்டியோட ஸ்வீப்னா என்னன்றதை கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கணும் வைக்கக்கூடாதுன்றதை அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவே பண்ணணும். And last example, arbitrage strategy. இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குன்றதே 99% ஆஃப் ட்ரேடர்ஸ்க்கு தெரியவே தெரியாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் ஆஃப் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ வீடியோவில் சொல்லியிருந்தேன். One is NSE and second one is BSE. என்எஸ்சியில் ஒரு ப்ரைஸில் இருக்கும், பிஎஸ்சியில் இன்னொரு ப்ரைஸில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு see, this is HDFC. HDFC stock பாருங்கள். என்எஸ்சியில் பார்த்தோன்னா 1687.10 ருபீஸில் இருக்குது. அண்ட் அதே பிஎஸ்சியில் பார்க்கும்போது 1686.40 இருக்குது. ஆல்மோஸ்ட் 70 பைசே டிஃப்ரெண்ட். சின்ன டிஃப்ரெண்ட் தான், பட் குவான்டிட்டி சைஸ் இங்கே இன்க்ரீஸ் பண்ணும்போது ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் வருது. இந்த கொஸ்டின் உங்களுக்கு வந்திருக்கணும், அது எப்படி என்எஸ்சியில் வாங்கிட்டு பிஎஸ்சியில் செல் பண்ண முடியும்? கண்டிப்பாக முடியும். இதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு 1 or 2 days நம்ம ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈவன் தான் இங்கே ப்ரைஸே மூவ் ஆகலைன்னா கூட ப்ராஃபிட்ஸ் இங்கே கம்பல்சரி கிடச்சிரும். ஸோ இதை தான் நான் சொல்லியிருந்தேன், லோவர் ப்ரைஸ்ட் எக்ஸ்சேஞ்சஸில் வாங்கிட்டு ஹை ப்ரைஸில் இருக்கிற எக்ஸ்சேஞ்சஸில் போய் செல் பண்ணுருவாங்க. இது ரிஸ்க் ஃப்ரீ ப்ராஃபிட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியான profits. And most of the பீப்புள்ஸ்க்கு இது தெரியாத ஒரு ஸ்ட்ராட்டஜி. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஒரே ப்ரைஸில் தானே இருக்கணும். மார்க்கெட்டில் இங்கே இப்படி ஒரு லூப் ஹோல் இருக்குன்றதே நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியும்னா ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம் இன்னும் எவ்வளோ இருக்குது. இங்கே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய லெசன் என்ன, எவ்வளோ பெரிய ரெகுலேட்டர்ஸ் இருந்தாலும் சரி லூப் ஹோல் கண்டிப்பாக இருக்கும். அது எங்கே பார்க்கணுமோ அங்கே பார்த்தா தெரியும். ஸோ கன்க்ளூஷனுக்கு வரலாம். இங்கே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய 4 பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்ஸ் ஃபண்டமெண்டல்ஸையும் தாண்டி மார்க்கெட்டோட ப்ரைஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக வைக்கும். எய்தர் அது ஃபியராக இருக்கலாம், க்ரீடாக இருக்கலாம், இல்லை பேனிக்காக இருக்கலாம். பட் ஏதாவது ஒரு எமோஷன்ஸ் தான் ஃபண்டமெண்டல்ஸையும் தாண்டி ப்ரைஸ் மூவ் ஆகிறதுக்கான காரணமாக இருக்கும். அண்ட் மார்க்கெட் எப்போவுமே எஃபிஷியண்ட்டாக இருக்காது. அது எப்போவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்எஃபிஷியன்ஸை நம்ம டார்கெட் பண்ணணும். இன்எஃபிஷியன்ஸில் டார்கெட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி கொடுக்குறோன்ற சுச்சுவேஷனில் நமக்கான ப்ராஃபிட்கான ரேஷியோஸ் அண்ட் ப்ராபபிலிட்டிஸ் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் the third one is, எப்போல்லாம் மார்க்கெட்டில் ஒரு பேனிக் க்ரியேட் ஆகுதோ, சிம்பிளாக சொல்லணும்னா இந்தியா விக்ஸ் எப்போல்லாம் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போல்லாம் மார்க்கெட்டில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபைண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் the last thing is, நியூஸை எப்போவுமே பிளைண்டாக ஃபாலோ பண்ணாதீங்க. ப்ரைஸ் ஆல்ரெடி முன்னாடியே மூவ் ஆகிட்டு இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் தான் நியூஸே வெளியில் வரும். எதுக்காக? ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்களுடைய ப்ராஃபிட்ஸை புக் பண்ணோன்னா பெரிய அளவில் அவங்க செல் பண்ணணும். செல் பண்ணுறதை வாங்குறதுக்கு ஆள் வேணும்ல. ஸோ இங்கே வாங்குறது யார்? உண்மையாகவே ஏமாந்து போய் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் தான் வாங்குறாங்க. ஸோ நியூஸை பிளைண்டாக ஃபாலோ பண்ணாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாகவும் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு லெசனாகவும் இருந்தாலும் சரி, யூஸ் பண்ணிக்கோங்க. So this is for today. And next வீடியோவில் மார்க்கெட்டில் இருக்கிற மேஜர் mistakes அண்ட் மைனர் மிஸ்டேக்ஸ்லாம் என்னென்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் ஆஃப்டர் that மார்க்கெட்டோட கேண்டில் ஸ்டிக்ஸ் அண்ட் கேண்டில் ஸ்டிக்ஸோட பேட்டர்ன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம வீடியோஸ் பார்த்துடலாம். Until then, this is Jakir signing off. Bye.